எப்ப பார்த்தாலும் பிள்ளைகளை இன்னொருத்தரோட கம்பேர் பண்றது. அவனை பார், அந்த பையன் எப்படி படிக்கிறான் பார், அவனை பார், அவன் எப்படி, அவன் திருப்பி கேட்கறான், அவங்க அப்பாவை பார், அவங்க அப்பா எப்படி இருக்காரு பாரு, அவங்க அப்பா மாதிரி தானே நீ இருக்கணும் இல்லையா? நமக்கு ஆண்டவர் எது கொடுத்தாரு? நம்ம பையனுக்கு படிப்பு கம்மியா வருதா, சோத்திரம் பண்ணுங்க, அவ்வளவுதான். அவனுக்கு வேற ஏதாவது வச்சிருப்பாரு. அவன் எல்லாரும் படிச்சு நம்பர் ஒன் வரணும்னா எத்தனை யார் தான் நம்பர் டூ வர்றது? யாரும் வர முடியல. அதாவது சிலர் சொல்றாங்க, நான் எங்க அப்பா எங்கிட்ட சொன்னாரு, நான் தான் படிக்கலடா நீயாவது படிடான்னாரு. சட்டியில தானே அகப்பையில வரும், உங்களுக்கு வரல எனக்கு எப்படி வரும்? படிக்காத ரெண்டு பேருக்கு நான் பிறந்திருக்கிறேன், ஏதோ முடிஞ்ச வரைக்கும் நான் படிக்க ட்ரை பண்றேன். ஒருவேளை எனக்கு வரல, சரி விட்டுருங்க, வேற ஒன்று வரும் அவனுக்கு, கர்த்தர் அவனுக்கு ஒன்று வச்சிருப்பாரு. படிப்பு தான் எதிர்காலம், படிப்பு தான் வாழ்க்கை. நான் சொல்றேன் படிக்கணும் இல்லைன்னு சொல்ல, ஆனா படிப்பு எதிர்காலம் கிடையாது, கர்த்தர் தான் எதிர்காலம். உன் பிள்ளையினுடைய எதிர்காலம், பிள்ளையினுடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது, படிப்பின் கையில்.